ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராகினி, MS Meenakshi என்னுடைய பேத்தி. அவங்க அங்கே இருக்காங்க, நான் என்னுடைய வீட்டில் இருக்கேன். இந்த சாமிங்களுக்காகவே நான் தனியாக வந்துட்டேன். பேத்தி பக்கத்தில் இருக்காங்க, நான் பக்கத்தில், அவங்களுக்கு பக்கத்தில் நான் இருக்கேன். 2-3 நாளாக உடம்பு சரியில்லை, அதனால் நான் வீடியோ போடலை. இருந்தாலும் செல்லு சர்வீஸ் கொடுத்துருந்தேன். செல்லு சர்வீஸ் கொடுத்ததுனால தான் நான் வீடியோ போட முடியலை. உடம்பு சரியில்லாத ஒரு பக்கம் இருந்தாலும் செல்லு சர்வீஸ் கொடுத்துட்டேன். வீடியோலாம் நல்லா கிளாரிட்டி கிடைக்காம ரொம்ப டல்லாக வர ஆரம்பிச்சிச்சு. டஸ்ட்டில் போட்டு வேலை செய்கிறோமா, டேபிள் மேலே, செக்கிங் டேபிள் மேலே போட்டுட்டு வேலை செய்கிறோமா, அந்த டஸ்ட்டு நிறையா அடைஞ்சிருது. அதனால் சர்வீஸ்க்காக கொடுத்துருந்தேன். சர்வீஸ் கொடுத்துட்டு இன்றைக்கி தான் வாங்கினேன். வாங்கின சம்பளமே 2000. 2000மும் செல்லுக்கு 3000 ரூவா சர்வீஸு, 1000 ரூவா கடன் வாங்கி கொடுத்தாச்சு. இப்படியவே போயிட்டே இருந்துச்சுன்னா, நான் இருக்க இருக்க கடன் வாங்கிட்டே இருந்தேன்னா நான் என்ன ஆகுறது? கடன் பிரச்சனை தான் பெருசாக இருக்குது, வேறு பிரச்சனைலாம் எனக்கு இல்லை. கடன் பிரச்சனை தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாரும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையே தொலைஞ்சிச்சு. ஒரு டைம் தான் கடன் வாங்குவோம், பரவாயில்லன்னு சொல்லி கடன் வாங்குவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே முழுவிடுவோம், கடல்லே முழுவி எழுந்திரிக்க முடியாமல் ஆயிடுவோம். அதனால் கடன்லாம் தயவு செஞ்சு நைட்டில் பட்னியாக இருந்து காலையில் சந்தோஷமாக எழுந்திரிக்கலாம். கடன் வாங்கி பிரியாணி தின்னுட்டு காலையில் பயத்தோடு எழுந்திரிக்கக்கூடாது. சந்தோஷத்துக்காக நம்ம கடன் வாங்கி பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு காலையில் கடன்காரன் கேட்பானாங்கிற பயத்தோடு எழுந்திரிக்கிறதை விட நைட்டு பட்னியாக இருந்துட்டு காலையில் சந்தோஷமாக எழுந்திரிக்கலாம். இதுதான் பெஸ்ட்டு. இது எனக்கு தெரியும், தெரிஞ்சும் செயல்படுத்த முடியலை. என்ன பண்ணுறது, செயல்படுத்த முடியாமல் சொல்கிறேன். அட்வைஸ் ஈஸியாக பண்ணிடலாம். எல்லாருமே எல்லாருக்கும் உள்ளது தான். அட்வைஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அதை நிலைநாட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? நாமும் அடுத்தவங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுறோம், ஆனால் நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியலை. இது தெரிஞ்சும் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. கடன் வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சும் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறேன். நீங்களும் கடன் வாங்காதீங்க. கடன் வந்து ரொம்ப பிரச்சனை. யம தர்மம் கூட விட்டு வைப்பார், ஆனால் கடங்கிறது பலவித சிந்தனைகளை தோணும். கடன் வந்து தூங்க விடாது, சாப்பிட விடாது, நிம்மதியாக இருக்க விடாது, ஒரு இடத்துல வேலை பார்க்க விடாது, பிள்ளைங்கள்ட்ட பேச விடாது, மன நிம்மதியை கெடுக்கும் கடன். அதனால் தயவு செஞ்சு ப்ளீஸ் யாரும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சு கடன்காரன் ஏற்கனவே வாங்கிட்டோமா வந்தால் அவங்கள்ட்ட பதில் சொல்லுங்கள். இல்லைங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, இதுக்காக தற்கொலை முடிவுக்கும் போயிடாதீங்க. கடன் கட்ட முடியல, நிறைய பேர் பார்க்குறோம் இப்போது நிறையா வந்து தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. கடங்கிற பிரச்சனை தற்கொலை பண்ணிக்கிறாங்க. கடனுக்கு தீர்வு வந்து தற்கொலையா? கிடையாது. கடன் வந்து வாயால் பேசினா தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட 10 நிமிஷம் உட்காந்தோம்னா தீர்த்துடலாம். சரிங்களா? உட்காந்து பேசுனா தீர்க்க முடியாத பிரச்சனையை நம்ம தீர்த்துடலாம். அதனால் தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டு யாருக்கும் தற்கொலை பண்ணிக்காதீங்க.
இதையும் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வைங்க. எதையும் ஜெயிக்க முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடிக்கிறேன். ஓகே, பாய். எல்லாருக்கும் வணக்கம். உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்னைய பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye. இதே நான் சொன்ன அட்வைஸை பெரிய டானாந்து சொன்னாங்கன்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்க. என்ன மாதிரி சிறு சிறு ஏழையாக உள்ளவங்க சொன்னாங்கன்னா ஏற்றுக்க மாட்டீங்க. ஆமாம், இதெல்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துருச்சு பாருவா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு போயிடுவீங்க. நல்லா மேக்கப் போட்டு, ஒரு லிப்டிக் போட்டு, மேக்கப் போட்டு அழகா அப்படியே கெத்தாக நின்று உங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சிம்பிளாக இருந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாக்க அது ஃபோன் தள்ளி விட்டு போயிடுவீங்க. ப்ளீஸ் அப்படி பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. உங்கள் MS Meenakshi Ragini, இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன் உங்கள் இனிய சகோதரி. Okay, bye.